நீங்களும் நான் சொல்லுவேன் கடைப்பிடிக்கணும் இந்த ராஜன் சார் ஓகே அனைவருக்கும் வணக்கம் விண்டோஸ் சார் சொல்லும்போது ஸ்ரீனிவாசன் குரு எங்கள் கட்சிக்கார் எங்கள் கட்சிக்கார்னார் அது எந்த கட்சி சொல்லிட்டா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன் எங்கள் கட்சி சும்மா கட்சிங்க ஓகே நம்ம கட்சி தான் பிரச்சனை மாட்டிக்கல நம்மளும் கூட நம்மளையும் மாட்டிக்கிட்டு மாட்டே நீங்கள் ஓகே அப்படியா நம்மள சினிமா கட்சி அதான் அப்புறம் இந்த இசைய வெளியிட்டாவின் நாயகன் பாலமுரளி பாலவா மிஸ்டர் பாலா மியூசிக் டைரக்டர் அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை ஓகே இருந்தாலும் எல்லாரும் அவரை வாழ்த்துவோம் இன்னொருத்தர் சூழ்நிலை நல்லா இருந்தும் கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல கதாநாயகி நிறைய தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிச்சு வெளியே கொண்டவர்களை மிகப்பெரிய சூழ்நிலை சந்திக்கிறாங்க தயார்கொள்ளுகள் பெரிய ஹீரோக்களுக்கே பேசுறேன் நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொல்ற ஹீரோக்களுக்கே அத்தனை கோடி நூறு கோடி இரநூறு கோடிக்கிறாங்க கோடிக்கான ரசிகர் இருக்காங்க இருந்தாலும் அவங்களே ஒரு இசை வீட்டில் வச்சு அது ஒரு ஹைப் உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியாது அப்படி தான் சினிமா இருக்குது பெரியவர்களுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன பட கதாநாயகன் கதாநாயகம்லாம் ஒத்துழைக்கணும் ஒரு இசைவில் வீட்டில் வரணும் அது சங்கம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்துலேயுமே லேசை விட்டுருந்தா சின்ன பிடிசரை ரொம்ப பாதிப்பு வாங்க ஒரு இசை இசை வீட்டில் இருந்தால் அது முடிஞ்சு தான் சம்பளத்தை நீங்கள் கிளியர் பண்ணணும் ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி வச்சுக்கணும் ஒரு ட்ரெண்ட்டி வருஷம் பிடிச்சி வச்சுக்கங்க பத்து லட்சம் பேசிடலாம் எட்டு லட்சம் கொடுங்க ரெண்டு லட்சம் இசை வீட்டில் வந்ததுக்கப்புறம் ஆடியோ இந்த ரிலீஸ் முடிஞ்சு கஜூட வாங்கிட்டு போகணும் செக்கை காட்டுங்க ஃபஸ்ட்டு அப்போ தான் சரியாக வரும் நீங்கள் படத்தெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம தண்ணி படத்தை நிறைய தண்ணி கட்டியிருக்காங்க லேடிஸு அது அதுக்கு அப்புறம் வரேன் அதனால் இது அப்போ நேற்று இயக்குனர் ரொம்ப வேலை கூட சொன்னார் சார் எல்லாரும் சொல்கிறான் சார் என்ன வெளியூர் இருக்காங்க போக வர ஹேட்டிக்கெட் போக ரெடியாக இருக்காங்க தங்குறக்கு ரூம் போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க மற்ற சாப்பாடு வசதி இங்கேருந்து கார் இருக்குது சார் அன்னைக்கு மனசு இல்லை சார் நம்ம நடித்த படத்துக்கு ஈஸ்வரில் மனசு இல்லை அதனால என்ன சொல்கிறேன் இங்கே வந்த ஹீரோ மற்ற கதை கதாநாயக எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி மகிழ்ச்சி வந்துட்டாங்களே அப்புறம் முந்தா நாள் சங்கத்தில் சேர்க்கும் நம்பி அவரே சொன்னார் சார் சிக்லெட்டுன்னு ஒரு படம் சார் உங்களை ஆடி வச்சு கூப்பிட்றாங்க சார் சரி டீட்டில் அனுப்பி அனுப்பிவிங்களேன் அவரு டிசைனில் அனுப்பி வச்சார் வகினா ஆகிப்போச்சு நாலஞ்சு பொண்ணுங்க நீங்களும் பார்த்துக்கல பிள்ளை ட்ரீலாம் பார்த்து உனக்கு தோடை தெரியுது உனக்கு க ஸ் விதமாக இருந்துச்சு என்னடா அது வேற மாதிரி குணமாக இருக்குமோ அப்படின்ட்டு நான் சொன்னேன் நம்பி அதை மாட்டி விட்டாதியே டிசைனு மாதிரியாக இருக்குது ஏ வர போட்டிருக்காங்க அப்புறம் கொஞ்சம் தும்பு தாயினேன் அவர் இப்போ கொஞ்சம் திருப்பி எனக்கு வந்தது சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்ட் நேராக பார்க்கணும் சொன்னார் சார் எப்போ சார் சொல்லலாம் சின்ன நான் சங்கத்துக்கு வரைச்சுடுங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சுங்க கரெக்டாக வந்தாங்க வந்துட்டு இந்த படத்தை பற்றி விஷயத்த டயர்ட் சொன்னார் சொல்லும்போது அப்போ முடிவு நான் இந்த மாதிரி படத்தையும் போகணும் அப்படின் ஏன்னா நாட்டுக்கு தேவையான விஷயம் இந்த உள்ள ஜெ உள்ள ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்கள கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க ராஜன் சார்ட்டு அவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸ் ஆகலாம் அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அப்போ நான் நான் யோசிச்சேன் இப்போ நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளோ உஷாராக இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல வர்றாரு அப்போ ஏன் இப்படி ஒரு டிசைன் இப்படி ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா அப்பதான் தெரிஞ்சு டேரக்ட் அவ்வளோ புத்திசாலின்ட்டு இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிளப்பாசு மாதிரி திருப்பதிக்கும் டிசைன் போட்டுங்களே என்னடா அது ரேவதி மாதிரி ஃபுல்லாக இழுத்து மூடிட்டு சேலை கட்டிட்டு நின்று வச்சுக்கல யார் வருவா பார்த்தாரு இப்போ உள்ள ஆளுக்கும் எப்படி இருக்காங்க நீங்கள் முதல் எப்படி தேட்டில் உள்ள கொண்டு வரணும் உங்களை உள்ளே கொண்டு வருவோம் அப்போ நம்ம கருத்து சொல்லுவோம் முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெய்லர் இந்த டிசைன்லாம் காரணமே நம்ம திருறாங்களாம் பசங்க எங்கடா அப்படி தருறாங்கல்ல அவங்க உள்ளே கொண்டு வரக்கான விஷயந்தான் இந்த ட்ரெயிலரும் வந்துட்டு கேட்டு வாங்கியிருக்காங்க ஏன்னா இப்போ உள்ள அந்த டூ கிட்ஸை புரிஞ்சு வச்சிருக்கார் டைரக்டர் ராஜேந்திர சார்லாம் புரிஞ்சு வச்சுருக்காரு அதனால் அதாவது ரொம்ப நான் வந்து பொய் நடந்த விஷயமே சொல்லிக்கிறேன் நான் ஏன்னா இப்போ பசங்க அப்படி இருக்காங்க இந்த படம் நான் அந்த கதை இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸு பார்க்குறாங்களோ இல்லையோ பெத்தவங்க பார்க்கணும் சார் பெத்தவங்க பார்க்கணும் ஏன்னா அவங்க இன்றைக்கி இருக்காங்க குழந்தையில படிக்க வச்சுட்டு அவங்க அறிவியல் நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமை நினைக்கிறது அப்படியே அவங்களும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துடுது இதனால இன்றைக்கி நாட்டு சீரழித இன்றைக்கி அப்போ பார்க்க வேண்டியது பெற்றவங்க தான் எப்படி பசங்களை கண்காணிங்கன்னா இன்னைக்கு அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்து நல்லா தெரியுது பசங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்குறேன் அது அதோட பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸாக கூட்டு கூட்டி வர்றதை விட நாலு பசங்க கூட்டுது பாய் ஃப்ரெண்ட்ஸுட்டு அவங்களோட உத்தமாக சித்தரிக்கிறது அப்படியே ஐயோ உங்கள் அம்மா அப்படியே உசு அம்மா பசங்க அப்படியே அவங்க நல்லா இந்த காலத்து மட்டும் தங்கமான பசங்களாக இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்றைக்கி நிறைய பசங்களெலாம் அப்பா அம்மா ஏமாத்துறாங்க இன்னைக்கு கலாச்சார சீரழிவிங்கிறது ரொம்ப மோசமாக போச்சு ஒரு டேலை இருக்குல்ல முடிஞ்சா பாடு இல்லைன்னா விடு எல்லாம் தான் இது ஏதான் கட் பண்ணியிருக்கேன் சார் ப்ளீஸ் முடிஞ்சா படு இல்லைன்னா விடுன்னா எவ்வளவு ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளோ ஒரு மோசமாக புரிஞ்சு வச்சுருக்காங்க அதுவும் பொண்ணு என்னன்னா இது வேதனையான விஷயம் அந்த டைலாக் வந்து அவங்க வந்து கேட்கும்போது மாதிரியா இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத வெளிப்படுத்திக்கார் படத்தில் அப்போ ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் இன்னைக்கு நிறைய டைவர்ஸ் நிறையா போயிடு ஆனால் உணவு குறிச்சிக்கணும்லாம் டைவர்ஸ் ஆனவங்க தான் பிரிஞ்சு வாழ்கிறாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாலாம் பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து வர நினைக்கக்கூடாது நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்களில் புருஷன் வாட்டி பேசிய நாலஞ்சு வருஷம் இருக்கும் ஒரு சில குடும்பத்தில் அப்பையும் சரியாக இருக்க மாட்டான் சில குடும்பத்தில் அம்மா சரியாக இருக்காது ஆனால் சேர்ந்து வந்துச்சே இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னென்னா தான் பெற்ற பிள்ளைகளுக்கா சார் பிள்ளைகளுக்காக குழந்தை பத்துட்டோமே இதுக்காக சேர்ந்து வாங்க பழகு நீ சேர்ந்து வாங்க அதை பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா என்னவோ கஷ்டப்படுறாரு அம்மா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இதை பசங்க புரிஞ்சு புரிய வைக்கணுமோ இல்லை அது பேரன்ஸ் பகிர்ந்துக்கிறதுல நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அது போய் பசங்க கூடாது சொல்லணும் சார் நம்ம எதோ எந்தளவு கஷ்டப்பட்டு இப்படி சம்பாதிச்சு ராப்போம் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும் கஷ்டத்தை சொல்லணும் ஃபஸ்ட் அது இல்லை இன்னைக்கு நண்பர் மனைவி பொன்மணிக்கும் அன்புள்ள அம்மான ஒரு புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் அதில் ஒருத்தர் இன்னைக்கு என் மனசு என்ன ஒரு பிரபலம் தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை வெளியே நிறைய பெண்கள் தொடர்பு சில நேரங்களில் வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது இந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்டது பெற்ற பொண்ணு கேட்குது ஏமா இப்படிப்பட்ட ஆள் நீ வாழ்கிற இப்படி பிடிச்சவனுக்கு தேவையா தூக்கி போட்டு என்ன அப்படின்ட்டு அது இந்த அம்மா சொல்கிறாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போது தூக்கி போட்டிருக்கேன் உனக்கு தாயம் இருக்குதுல்ல எப்படி தூக்கி போட முடியும் இதா சார் தாய் இந்த தாய் உள்ளத்த அந்த பொண்ணு பூஜிக்கணும்ல அந்த பொண்ணு கேட்டு அவங்க சொல்லிட்டாங்க இது மாதிரி நிறையா இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொம்பளை விலை கொடுத்துட்டோம் இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையாக வாழ வைக்கணும்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேதனை அடைக்கிட்டு புருஷனுடைய குடும்பத்தை தாங்கிட்டு வாங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க இது இன்னைக்குள்ளே நிறைய பொண்ணுங்களை தெரிய மாட்டேங்குது அப்பா அம்மாங்கிறதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டி ஆகி போச்சு வீட்டில் ப்ராப்பர்ட்டி இது ரொம்ப இருக்கட்டும் சொன்னால் அப்பா பிடிக்க முடியாது அம்மா உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் என்ன மிஸ்டேக்னா சில தாயில் என்ன பண்ணுறாங்க உங்கள் அப்பா கூடலாம் வேறு ஒன்றும் குடும்பம் நடத்த முடியாது நான் தான் நடத்துவேன் பெருமை பெருமை பேசி பெருமை பேசியே அப்போ நான் மட்டும்தான் எப்படி இவருக்குள்ளே எப்படி தான் வாழ முடியும் இவருக்கு ஒன்றுமே தெரியாது அவர் ஜட்ஜாக இருப்பார் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருப்பார் இப்ப சொல்லுவா உங்கள் அப்பனுக்கு ஒன்றுமே தெரியாது இப்படி ஜட்ஜாக இருக்கட்டும் வைக்கலாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சேவ அது ஒன்றுமே தெரியாது வீட்டில் ஒரு புருஷனாலே ஒன்று தெரியாதுன்னு ஆகிடுது இப்போ இப்படி தொட்டால் அப்போ அந்த அம்மா பொண்ணு இப்படி அப்பன மதிக்கும் அது முட்டாவை பார்த்துருக்கு வேறுனு தெரியும்ட்டு அம்மா பொண்ணு ஏமாத்த ஈஸ் இந்த பால் காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி படம் சிக்லெட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை கலாச்சாரம் கெட்டு போகக்கூடாதுங்கிறத சொல்கிற படம் ட்ரெயிலர் இப்படி எப்படி இருக்கோ பேசி எல்லோருமே வந்து படத்தை பாருங்கள் இன்னொன்று சொல்கிறேன் திரைப்படத்திற்கு திரையரங்கு திரையரப்பு திரைப்படத்துக்கு சென்சார் எப்படி இருக்கோ அதோட பல மடங்கு இன்றைக்கி ஓட்டிட்டு தளத்தில் வர படங்களுக்கு வேண்டும் மிக மிக மோசமாக இருக்குது ஏன்னா இங்கேயாவது தேட்டருக்காவது இந்த ஏசெட் பண்ண வடகம் காட்டிடாங்க அப்போ வயதுக்கு வந்து மட்டும் உள்ளே போகிறாங்க இன்னொன்று இப்போ நிறைய யாரும் இப்போ அதிகமாக ஃபேமிலியாக தேரத்தில் போகிறது இல்லை ஆனால் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும்போது ஓட்டிட்டு தளத்தில் படத்தை குடும்பத்தோடு பார்க்குறாங்கிறத அரசாங்கம் மத்திய அரசு கவர்ந்து கொள்ளணும் நீ குடும்பத்தோடு பார்க்குறது வீட்டில் தான் ஓட்டிட்டு தளத்தில் தான் அதில் வர படமாக பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்கு பன்முறை கை தனியாக ஓடுது தலை தனியாக விழுகுது ஒருத்தன் கழுத்து கத்தி வச்சு கழுத்து அதுதே இருக்கேன் சார் குழந்தை பா பசங்க பார்த்துட்டு இருக்கேன் அதுமாரி இந்த செக்ஸ் கிடைச்சி அதுக்கு பீஃப் எடுத்தால் போட்டுருக்கோம் அந்த அளவுக்கு அவ்வளோ இருக்குமா பண்ணுறாங்க இதுக்கு இதுக்கு ஓட்டி தரதுக்கு சென்சார் தேவையில்லையா எப்படி தேவையில்லாமல் இருக்கும் வீட்டில் ஓட்டியடி தரதுக்கு தான் சென்சார் தேவை பொருள் சென்சார் விட மூணு மடங்கு அதில் கவனம் செலுத்தணும் நீங்கள் பா சில படம் எல்லாம் ஓட்டுறது லீஸ் ஆகி தூக்குறாங்க ஏன் இப்போ சென்சார் ஆச்சு அங்கே அங்கேயே ஓட்ட விட்டாங்க ஓட்டியடித்தல் அது கண்டிப்பாக சென்சார் வேணும் அதை வந்து மக்கள் எல்லாருமே கோல் கொடுக்கணும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் டிவியில் முன்னாடி குடும்பம் பார்க்குறீங்களே தன் குழந்தைக்குமே அக்கறை இருந்தால் அவங்களும் சென்சார் கோல் கொடுக்கணும் இந்த சிட் சிற்றெட் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் துள்ளுவதோ இளமை அந்த டைப்பில் இந்த படமும் பண்ணியிருக்காங்க ஆரம்ப தனுசு இந்த மாதிரி படத்தில் வந்து அன்றைக்கி பிரிக்க அன்றைக்கி உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் படத்தை உணச்சின்னு படம் இந்த மாதிரி தான் இப்போ நல்ல விஷயம் டைட்டில் டைட்டிலும் உணச்சின்னு இருக்கேன் நான் இப்போ விஷயம் நல்ல விஷயமா இருக்கும் அவர் நடித்த பெரிய ஹீரோ ஆகிட்டாரு இந்த படத்தில் எப்படி ஒரு தொல்லு இளமை படத்து மூலிமா ஒரு செல்வர் கிடைச்சாரோ அது மாதிரி நம்ம முத்து எம் நமக்கு பெரிய டேராக உருவாக வேண்டும் என் மொத்தம் இந்த வாழ்க்கையில் நன்றி வணக்கம் அடுத்து உதயகுமார் சார் வந்து மூணு நிமிஷம் பேசுவார்